இந்த பொங்கல் திருநாளை மேபல் ஆடை அணிந்து கொண்டாடுங்கள்.
V-Star and Merciless Ice Cream presents Behindwoods Golden Mike Musical Concert, supported by Quality Food Products, Kitex Baby Scooby, Kerala Matrimony and Chicken. Powered by Ed Abroad, B-Craft, Willy White Toothpaste, Dopanit Coaching, Valavana Easy Money. Radio partner Red FM 93.5.
நாங்க வண்டியில வந்துகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வழிவிட மாட்டாங்கன்னு சொல்லி அரசு பேருந்து ஓட்டுநரையும் நடத்துனரையும் போதை ஆசாமிகள் தாக்கியதாக கூறப்படுது. அரசு பேருந்து நிலை குலைஞ்சு நிக்க சாலைகள்ல காசு சிதறி இருக்கு. ஆங்காங்கே பஸ்ஸுடைய பயணச்சீட்டும் பார்க்க முடியுது. அரசு பேருந்து ஓட்டுநரை சட்டையை கிழிச்சு ஒரு ரணகலத்தையே உருவாக்கியிருக்காங்க. யார் அந்த நபர்கள்ன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. குமரி மாவட்டம் முக்கூடல் சந்திப்புல இருந்து குழித்துறைக்கு 86Bன்ற பேருந்து கிளம்பியிருக்கு. 3 இருசக்கர வாகனத்துல வந்த 6 நபர்கள் தங்களுடைய இருசக்கர வாகனத்துக்கு வழி விடலன்னு சொல்லி 6 நபர்களும் பஸ்ஸுடைய முன்னாடி போயிட்டு பஸ்ஸை வழிமறைச்சிருக்காங்க. வழிமறைச்சது மட்டும் இல்லாம பேருந்து ஓட்டுநரை பிடிச்சி அவங்க அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்களாம். அரசு பேருந்து ஓட்டுநரான ரெஜிகுமார் மற்றும் நடத்துனர் கனகராஜ் 2 பேருமே தகாத வார்த்தையில இந்த இளைஞர்கள் திட்டியதா கூறப்படுது. அதுக்கப்புறமா இந்த இளைஞர்கள் கண்டக்டருடைய கைப்பையை புடுங்கி தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சட்டையை கிழிச்சு கொடூரமா தாக்கியதா கூறப்படுது. கண்டக்டருக்கே இருக்கக்கூடிய அந்த கைப்பையில இருக்கக்கூடிய காசெல்லாம் செதற டிக்கெட் எல்லாம் ஒரு பக்கம் பறந்து போக ஒரு ரணகலத்தையே உருவாக்கி இருக்காங்க இளைஞர்கள். பின்னர் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களே நடத்துனரை மீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. பின்பு உயர் சிகிச்சைக்காக தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்களாம். மேலும் ஏற்பட்டதாகவும் கூறப்படுது. இதை குறித்து காவல்துறையினர் என்ன சொல்றாங்கன்னா, முதல் கட்ட விசாரணையில 6 நபர்களுமே மது போதையில இருந்திருக்காங்கன்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. சோ இந்த சம்பவத்துல ஈடுபட்டதா கூறப்படுற 4 நபர்களை நாங்க அடையாளம் கண்டுட்டோம். இன்னும் 2 நபர்களுடைய பேர் விவரங்கள் தெரிய வரல, நாங்க விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்கோம்னு காவலர்கள் அவங்க தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. தற்போது அரசு பேருந்து அருமலை காவல் நிலையத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கான். இளைஞர்கள் 6 பேரு போதையில அட்டகாசத்துல ஈடுபட்டதால ஓட்டுநரையும் நடத்துனரையும் தகாத வார்த்தையில பேசியது மட்டும் இல்லாம கொடூரமாக தாக்கிய சம்பவம் பரபரப்பை உருவாக்கியிருக்கு. இது போன்ற சம்பவங்கள் நடக்காம இருக்க காவல்துறையினர் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க.
പിള്ളേരാണ് പിള്ളേരാണ് കയ്യിൽ താങ്ങി നിന്നത്. ദിമി ദിമി ദിമിത ദിമി ദിമി ദിമിത ദിമി ദിമി ദിമിത ദിമി ദിമി ദിമിത ദിമി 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 ദിമി.
இந்த பொங்கல் திருநாளை மேபல் ஆடை அணிந்து கொண்டாடுங்கள்.